அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ரியாளுஸாலிஹீன் பாடம் எழுபத்தி ஆறு. இந்த ரியாளுஸாலிஹீன் கிதாபினுடைய எழுபத்தி ஆறாம் நாள் பாடத்தில் நாம் அமர்ந்திருக்கின்றோம். இந்த பாடத்தில் நன்மையான வழிகள் அதிகம் என்ற தலைப்பின் கீழ் அமையக்கூடிய வரக்கூடிய அந்த ஹதீசுகளை பற்றி நாம் பேசிக் கொண்டிருக்கின்றோம். அல்ஹம்துலில்லா. நம்முடைய ஜாமியா ரகீப் எஜுகேஷனல் ட்ரஸ்டின் மூலமாக பல தீன் சம்பந்தப்பட்ட சேவைகளையும் பல துன்யா சம்பந்தப்பட்ட சேவைகளையும் நாம் செய்து கொண்டிருக்கின்றோம். இந்த சேவைகள் எவ்வித தொய்வின்றி தொடர்ந்து நடைபெறுவதற்காக நீங்கள் துஆ செய்யுங்கள், இன்னும் ஆதரவு தாருங்கள். நன்மையில் ஒன்று சேருவோம், முந்திக் கொள்வோம். உங்களுடைய நன்கொடைகளை எங்களுக்கு நீங்கள் வழங்க விரும்பினால் எங்களுடைய பேங்க் அக்கவுண்ட் டீட்டெயில்ஸ், வங்கி முகவரிகள் இங்கு கொடுக்கப்பட்டிருக்கின்றது. இது அல்லாமல் இங்கு கியூஆர் ஸ்கேனும் கொடுக்கப்பட்டிருக்கின்றது. இதன் மூலமாக ஸ்கேன் செய்தும் உங்களுடைய நன்கொடைகளை நீங்கள் தாராளமாக எங்களுக்கு வழங்கலாம். அல்லாஹு தஆலா இதன் மூலமாக உங்கள் வாழ்நாளை மென்மேலும் பரக்கத்தாக்கி தருவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். இப்பொழுது இந்த ரியாளுஸாலிஹீனுடைய இருபத்தி ஆறாம் நாள் பாடத்துல நாம் ஒரு ஹதீஸை பற்றி நாம் பேச இருக்கின்றோம். அந்த ஹதீஸானது உனக்கு நீ செய்து கொள்ளும் தர்மம் என்ற தலைப்பின் கீழ் இந்த ஹதீஸானது அமையக்கூடியதாக இருக்கு. அப்போ இந்த ஹதீஸ்ல எந்த விஷயத்தை பத்தி சொல்றாங்கன்னு சொன்னா, அபூதர் ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட ஒரு சில கேள்விகளை கேட்பாங்க. இந்த விஷயத்தில் நன்மையான காரியம் எது, இந்த விஷயத்தில் சிறந்த காரியம் எது, இந்த விஷயத்தில் சிறந்த காரியம் எது, அப்படி இந்தந்த விஷயங்களை குறித்து இதிலே சிறந்த காரியங்கள் எது எது என்பதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட அபூதர் ரலியல்லாஹு அன்ஹு கேட்பாங்க. அதற்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லக்கூடிய பதில்தான் இந்த ஹதீஸாக நமக்கு அமைகின்றது. அப்போ முதலாவதாக கேள்வி கேட்கிறாங்க, யா ரசூலல்லாஹ், அமல்கள்லேயே மிகச் சிறந்த அமல் எது?
என்று கேட்ட பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரெண்டு விஷயத்தை சொன்னாங்க. ஒன்னு அல்லாஹ்வை நம்பிக்கை கொள்றது, இன்னொன்னு இறை வழியில போர் செய்வது என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பதில் தந்தார்கள். இப்ப ரெண்டாவதாக அபூதர் ரலியல்லாஹு அன்ஹு கேட்கிறாங்க, அடிமையை உரிமையிடுவது விஷயத்துல எது சிறந்தது யா ரசூலல்லாஹ் என்று கேட்ட உடனே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதற்கு தன் எஜமானனிடம் மதிப்புள்ளவராகவும் இருக்கக்கூடிய அந்த நபரையும் விலை மிக அதிகமாக உள்ளவரையும், இப்ப விலையால ரொம்ப அதிகமா போகக்கூடிய வியாபாரமாகக்கூடிய அந்த நபரையும் விடுதலை செய்வதுதான் ஸல்லல்லாஹு விடுதலை செய்வதுதான் அந்த அடிமை உரிமையிடுவதில ரொம்ப சிறந்த ஒரு விஷயமாக இருக்கின்றது என்பதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. மூன்றாவதாக கேட்டாங்க, நான் இதெல்லாம் செய்ய முடியலன்னு சொன்னா, நான் இதெல்லாம் செய்யாவிட்டால் நான் என்ன செய்யறது யார சொல்லலாம் என்று கேட்ட பொழுது அப்ப சொன்னாங்க, அப்போ வேலை செய்பவர்களுக்கு நீங்கள் உதவிக்கு உதவி செய்யுங்க. வேலை செஞ்சிட்டு இருக்காங்களா இல்லையா, ஊழியர்கள் இருப்பாங்க இல்லையா, அவங்க விஷயத்துல நீங்க உதவி செய்யுங்க. இல்லைன்னா வேலை செய்ய இயலாதவர்களுக்கு நீங்கள் உதவியை செய்து கொடுங்கள், நீங்கள் அவருடைய வேலையை நீங்கள் செய்து முடித்துக் கொள்ளுங்கள் என்பதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அப்போ உடனே அபூதர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இறுதியாக ஒரு கேள்வி வைக்கிறாங்க, யா ரசூலல்லாஹ், ஒரு செயல்ல இருந்து சில அமல்கள்ல இருந்து என்னால சில அமலை செய்ய முடியலன்னு சொன்னா, எந்த ஒரு அமலுமே என்னால செய்ய முடியல, நல்ல காரியம் செய்ய முடியலன்னு சொன்னா நான் என்ன செய்யறது யார சொல்லலாம் என்று கேட்ட பொழுது சொன்னாங்க, மக்களுக்கு நீ எந்த ஒரு தீங்கையும் நீ இழைக்காதே, அதுதான் உனக்கு நீ செய்து கொள்ளும் தர்மமாக இருக்கின்றது என்பதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் அபூதர் ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்களுக்கு இந்த சம்பவத்தின் மூலமாக உணர்த்தி தந்தார்கள். அப்போ இதன் காரணமாக தான் உனக்கு நீ செய்து கொள்ளும் தர்மம் என்ற தலைப்பின் கீழ் இந்த ஹதீஸை நாம் அமைத்திருக்கின்றோம். அப்போ இதற்கான கூடுதல் விளக்கத்தையும் தர்ஜீமாவையும் இன்ஷா அல்லாஹ் நம்ம இப்ப பாட வாசிக்கும் பொழுது, அந்த ஹதீஸை வாசிக்கும் பொழுது நாம் பார்ப்போம். அல்ஹம்துலில்லாஹ். இப்போ நம்ம கிதாபை பார்ப்போம். வ அம்மல் ஹதீஸு, இன்னும் அறிந்து கொள்ளுங்கள், இந்த ஹதீஸுகளாகிறது ஃபகசீரத்துன் ஜித்தன், முற்றிலும் அதிகமானதாக இருக்கின்றது. அப்போ இந்த ஹதீஸ் எல்லாம் சொல்றாங்க இந்த பாடத்திற்கு கீழே. இந்த பாடம் இந்த பாபு பயானி கஸ்ரத்தி துருக்கல் ஹைரி என்று சொல்லப்படக்கூடிய நன்மையான வழிகள் அதிகம் என்ற இந்த பாடத்திற்கு அமையக்கூடிய அந்த ஹதீசுகள் முற்றிலும் அதிகமானதா இருக்கு. அப்ப நிறைய ஹதீசுகள் சொல்லப்பட போகிறது என்பதை இங்கு நமக்கு தெரிவிக்கக்கூடியவர்களாக இருக்கிறாங்க. இன்னும் பாருங்க, வஹிய, இன்னும் அந்த ஹதீசுகள் எல்லாம் அப்போ கணக்கிடப்படாததாக இருக்கின்றது, கணக்கின்றி இருக்கு. அப்போ எவ்வளவுன்னு கணக்கிட முடியாத அளவிற்கு அதிகமானதாக இந்த பாடத்தில் பதிவு செய்யப்படக்கூடிய அந்த ஹதீசுகள் இருக்கின்றது என்பதை இதன் மூலமாக நமக்கு சொல்ல வருகிறார்கள். ஃபனது குரு, எனவே நாம் கூறுவோம், தொரஃபம் மின்ஹா, அந்த ஹதீஸிலிருந்து ஒரு தரப்பை நாம் கூறுவோம் என்பதை இங்கு நமக்கு சொல்றாங்க. இப்போ நம்ம ஹதீஸை வாசிப்போம். நூற்றி பதினேழாவது ஹதீஸ். இந்த ரியாளுஸாலிஹீன் கிதாபுல பதிவு செய்யப்படக்கூடிய அந்த ஹதீஸுடைய வரிசையின் பிரகாரம் இது நூற்றி பதினேழாவது ஹதீஸாக இது இருக்கு. அல் அவ்வலு, இன்னும் இது முதலாவது ஹதீஸாக இருக்கு. எது? இந்த பாபு பயானி கசரத்து துறக்கல் ஹைர் என்று இந்த பாடத்தில் அமையக்கூடிய ஹதீஸ்ல இது முதலாவது ஹதீஸாக இருக்கு என்பதை சொல்றாங்க. இப்போ இந்த ஹதீஸானது யாரை தொட்டும் அறிவிக்கப்படக்கூடிய ஹதீஸாக இருக்கு என்பதை பார்க்கும் பொழுது, அன் அபீதரின் ஜுந்து பிபனி ஜுனாதத ரதியல்லாஹு அன்ஹு, அபூதர் என்று சொல்லப்படக்கூடிய ஜுனாதா என்பவருடைய மகனான ஜுந்துப ரதியல்லாஹு அன்ஹு அவர்களை தொட்டும் அறிவிக்கப்படக்கூடிய ஹதீஸாக இந்த ஹதீஸ் இருக்குன்னு சொல்றாங்க. ரதியல்லாஹு அன்ஹு அவர்களை தொட்டும் அல்லாஹு தஆலா பொருந்திக் கொள்வானாக. கால, அவர்கள் சொன்னார்கள், குல்து, நான் கேட்டேன், யா ரசூலல்லாஹ், அல்லாஹுடைய தூதரே, ஐயுல் அமாலி அஃதலு, அமல்களில் எது அதிகம் சிறந்ததாக இருக்கின்றது என்பதாக நான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட கேட்டேன். அப்போ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட, யா ரசூலல்லாஹ், அமல்களிலே சிறந்த அமல் என்ன யா ரசூலல்லாஹ்? நல்ல சிறப்புக்குரிய அமல், நல்ல நன்மைகளை அதிகம் பெற்றுத்தரக்கூடிய அமல், இப்படி என்று சிறப்பாக இருக்கக்கூடிய அமல்லே ஒரு அமல் எனக்கு நீங்க சொல்லுங்க யா ரசூலல்லாஹ், அது என்ன அமல் அப்படின்னு கேட்கும் பொழுது, கால ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அல் ஈமானு பில்லாஹி, அல்லாஹுவை கொண்டு நம்பிக்கை கொள்வது, ஈமான் கொள்வதுதான் என்பதாக சொன்னாங்க. அப்போ அல்லாஹுவை கொண்டு ஈமான் கொள்றது, நம்ம எல்லாம் அல்லாஹுவை கொண்டு ஈமான் கொண்டு இருக்கோம். அப்போ அதுதான் அமல்லேயே சிறந்த ஒரு அமலா இருக்கு. ஈமான் கொள்றதுதான் சிறந்த ஒரு அமல் என்பதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. இரண்டாவது ஒரு விஷயத்தை சொல்றாங்க, வல் ஜிஹாது ஃபீ சபீலிஹி, அல்லாஹுடைய அவனுடைய பாதையில் ஜிஹாது செய்வது, போரி போரிடுவதுதான் இரண்டாவது சிறந்த அமலாக இருக்கு என்பதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் அபூதர் ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள் சொன்னார்கள்.
குல்து, நான் கேட்டேன். யாரு சொல்றா? அபூதர் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க. நான் கேட்டேன் திரும்ப, ஐயு ரிகாபி அஃதலு, அடிமையை உரிமையிடுவது, உரிமையிடுவதில் எது அதிகம் சிறந்ததாக இருக்கு? ஓ, அடிமைகளை உரிமையிடுறோமா இல்லையா? நம்ம ஒரு அடிமையை வாங்குறோம். அந்த அடிமையை வாங்கி நம்முடைய ஹிதுமத்துக்காக வேண்டி, நம்முடைய பணிவிடைக்காக வேண்டி அந்த அடிமையை நம்ம வச்சிருக்கிறோம். அந்த அடிமையை வைத்து விட்டு ஒரு கட்டத்திற்கு மேல அந்த அடிமையை நம்ம உரிமை விட்டுருவோம். இனிமே நீ சுதந்திரமாக இருந்து கொள்ளலாம், நீ எங்கு வேணாலும் சென்று விடலாம் என்பதாக அந்த அடிமைத்துவத்திலிருந்து விடுதலை கொடுக்கிறோமா இல்லையா? அந்த ஒரு செயலை தான் இங்க சொல்றாங்க. அப்ப அந்த ஒரு செயல் ஒரு நன்மைக்குரிய செயல் தான். அது ஒரு நல்ல விஷயம், நன்மையை பெற்றுத்தரக்கூடிய விஷயமாக இருக்கு. அப்போ அப்படி இருக்கக்கூடிய அந்த விஷயத்திலேயே சிறந்த அமல் எது, அதுலேயே சிறந்தது எது, எந்த அடிமையை விடுதலையிடுறது ரொம்ப சிறந்ததாக இருக்கும், எப்படி விடுதலையிடுறது ரொம்ப சிறந்ததாக இருக்கும் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் கேட்ட பொழுது அவர்கள் சொன்னார்கள், அன்ஃபசுஹா ஐந்த அஹ்லிஹா, தன் எஜமானிடம் மதிப்புள்ளவராக இருக்கக்கூடிய அந்த அடிமையை உரிமையிடுவது சிறந்ததுன்னு சொன்னாங்க. அப்போ இந்த இடத்துல இந்த இடத்துல அகலுக்கு எஜமான அர்த்தம் வச்சா இங்க பொருத்தமானதா இருக்கும். அப்போ தன்னுடைய எஜ எஜமான இடத்திலேயே ரொம்ப பிரியமான ஒரு அடிமை, ரொம்ப மதிப்பிற்குரிய ஒரு அடிமை. அப்போ அடிமைகள் நிறைய பேர் வச்சிருப்பாங்க அந்த காலத்துல. அந்த அடிமைகள் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு தரத்துல இருப்பாங்க. ஒருத்தவர் நல்ல வேலை செய்வாரு, ஒருத்தவர் கொஞ்சம் சோம்பேறியா இருக்கிறாங்க, ஒருத்தவர் கொஞ்சம் சுறுசுறுப்பா இருக்காரு. இது போல ஒவ்வொரு தரஜாவில ஒவ்வொரு தரத்துல இந்த அடிமைகள்லாம் இருப்பாங்களா இல்லையா? அந்த அடிமைகளே நமக்கு ரொம்ப பிடிச்ச அடிமையா ஒருத்தவங்க இருப்பாங்க தெரியுமா? இவர் தான்ப்பா நம்ம என்ன வேலை சொன்னாலும் கரெக்டா செய்யறாரு, நம்முடைய ஹிதுமத்தை இவர் முழுமையாக நிறைவேற்றக்கூடியவராக இருக்கிறார். இன்னும் இந்த அடிமையாகிறவர் நம்ம சொல்லக்கூடிய எல்லா ஆசைகளையும் இவர் யோசிக்காம செய்யக்கூடியவராக இருக்கிறார். இவர் தான் கரெக்ட், இவர் தான் பர்ஃபெக்ட் அப்படின்னு வச்சிருப்போமா இல்லையா ஒரு அடிமையை? அந்த அடிமையை உரிமையிடுவதுதான் அவர், அதுதான் அந்த அடிமையை உரிமையிடுவதில் மிக சிறந்ததாக இருக்கும் என்பதை சொல்றாங்க. இன்னும் இரண்டாவதாக சொல்லுதால சொல்லும்போது வஅக்ஸருஹா சமனன், இன்னும் அவர்களில் விலையால் அதிகமாக அதிகமானவர்களை. அப்போ விலையால ரொம்ப அதிகமா போவாங்க இல்லையா? இவரை வித்தா ஒரு பத்தாயிரம் ரூபா கிடைக்கும், இவரை விட்டா ஒரு பதினஞ்சாயிரம் ரூபா கிடைக்கும், இவரை வித்தா ஒரு ஐயாயிரம் ரூபா கிடைக்கும்.
அப்ப இன்னொரு ஆள் வித்தா ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் கிடைக்கும். இப்ப இவர் ரேட்டு தான் கூட. இப்ப ஐம்பதாயிரம் அப்படி மதிப்புக்குள்ள அந்த அடிமை இருக்கிறார் இல்லையா, அந்த அடிமையை உரிமையிடுவதுதான் சிறந்ததாக இருக்கின்றது என்பதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அப்போ ஒரு பத்தாயிரம் ரூபாய்க்கு மதிப்புள்ள ஒரு அடிமையை நம்ம உரிமையிட்டா நமக்கு ஒரு பத்தாயிரம் ரூபாய் லாஸ், அப்படிதானே? அந்த அடிமையை நம்ம வித்தா ஒரு பத்தாயிரம் ரூபாய் கிடைக்கும். ஆனா உரிமையிட்டால் ஒரு பைசா கிடைக்காது, நமக்கு எந்த ஒரு காசும் கிடைக்காது. அப்ப அந்த அடிமையை விடுறதுனால அவனுக்கு பத்தாயிரம் ரூபாய் லாஸு, இன்னொரு அடிமையை விடுறதுனால அவனுக்கு ஒரு ஐயாயிரம் ரூபாய் லாஸு, இன்னொரு அடிமையை விடுறதுனால அவனுக்கு ஒரு பதினஞ்சாயிரம் ரூபாய் லாஸு. அப்போ அதுலேயே சிறந்த ஒரு நஷ்டத்தை சந்திக்கணும்னு சொல்றாங்க. இப்போ நமக்கு ஐம்பதாயிரம்ங்கிற எவ்வளவு பெரிய ஒரு காசு, அந்த ரேட்டுக்கு ஒரு அடிமை இருக்கிறான்னு சொன்னா அவரை விற்பதின் மூலமாக நம்ம ஐம்பதாயிரம் சம்பாரிச்சிடலாம். ஆனா அந்த ஐம்பதாயிரத்தை ஒரு பொருட்டாக கருதாமல் அந்த ரிகாப், அந்த அடிமையை உரிமையிடுவது மாத்திரம் நோக்கமாக கொண்டு அந்த அடிமையை ஃப்ரீயாக இலவசமாக எந்த ஒரு காசும் வாங்கி வாங்கி கொள்ளாமல், வாங்கவும் முடியாது. அப்போ வாங்காம அந்த அடிமையை உரிமையிடுவதுதான் ஆகச் சிறந்த விஷயமாக இருக்கின்றது. அடிமை உரிமை இடத்திலேயே ரொம்ப சிறந்த விஷயமாக அதுதான் இருக்கின்றது என்பதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொல்லி தந்தார்கள் அபூதர் ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்களுக்கு. குல்து, நான் கேட்டேன். அப்போ திரும்ப அபூதர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க கேட்கிறாங்க, ஃபஇல்லம் அஃஅலு, நான் செய்பவனாக இல்லை என்றால், நான் இதையெல்லாம் செய்ய முடியாதவனா இருக்கிறேன், நான் இதெல்லாம் என்னால செய்ய முடியல யார சொல்லலாம், அல்லாஹ்வுடைய பாதையில ஜிஹாத் செய்ய முடியல, இந்த அடிமை உரிமையிடும் விஷயத்துல நான் இப்பெல்லாம் இவ்வளவு உயர்ந்த ஒரு அடிமையை உரிமையிடுற அளவுக்கு என்கிட்ட சக்தி இல்லை யார சொல்லலாம் அப்படின்னு சொன்னா என்ன அப்படின்னு கேட்ட பொழுது அதற்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதுக்கும் ஒரு பதில் சொன்னாங்க. கால, அவர்கள் சொன்னார்கள், துஐனு, நீ உதவி செய், நீ உதவியை செய்து கொள்ளுங்கள், சானிஅன், உருவாக்கக்கூடியவர்களுக்கு. அப்ப உருவாக்கக்கூடியவர்கள்னா யாரு? அந்த ஊழியர்களுக்கு. ஒரு விஷயத்தை வேலை செய்யறாங்களா இல்ல, வேலை ஆட்கள் இருக்காங்களா இல்ல, லேபர்ஸ், இந்த இடத்துல லேபர்னு வச்சா கரெக்டா இருக்கும். அந்த வேலை செய்யக்கூடிய அந்த ஊழியர்களுக்கு நீ உதவி செய். அவு அல்லது தசுனா, நீ வேலை செய்து கொடு, லி அஹ்ரக, அஹ்ரகானவர்களுக்கு, கைவிடப்பட்டவர்களுக்கு. அப்போ அந்த வறுமையால கஷ்டப்பட்டு ஒரு செயலை செய்வதற்கு நாடி அந்த செயலை செய்ய முடியாத ஆகிறாங்களா இல்லையா, அந்த செய்யறதுக்கு சக்தி இல்லாதவங்க, வேலையெல்லாம் செய்ய முடியாத அவங்க, ஒருத்தர் நிறைய வேலை வேலை செய்யக்கூடிய ஊழியர்கள் இருக்கிறாங்கன்னு சொன்னா அந்த ஊழியர்களை ஒரு சில பேர் நல்ல சுறுசுறுப்பா இருப்பாங்க, வாலிபத்துல சுறுசுறுப்பா இருப்பாங்க, சில பேர் முதியவராயும் சுறுசுறுப்பா இருப்பாங்க. ஆனா சில ஆட்கள் இந்த முதியவர் ஆயிட்டாங்கன்னு சொன்னா அவங்களால வேலை செய்ய முடியாது, இயலாதவர்களா ஆயிருவாங்க, அவங்க உடம்பு அவங்களுக்கு ஒத்துழைக்காது. அப்போ அப்படிப்பட்ட அந்த நபர்களுக்கு நீங்கள் உதவியை செய்யுங்கள், நீங்கள் அவர்களுக்கு நீங்கள் வேலையை செய்து கொடுங்கள் என்பதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அப்போ உங்களால அதுதான் செய்ய முடியலைன்னா எதையாவது நீங்கள் செய்யுங்கள், இதுதான் சிறந்ததாக இருக்கும் என்பதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதன் மூலமாக சொல்லி தந்தார்கள். குல்து, நான் கேட்டேன். மறுபடியும் அபூதர் ரலியல்லாஹு அன்ஹு கேட்கிறாங்க, யா ரசூலல்லாஹ், அல்லாஹுடைய தூதரே, அராய்த, நீங்கள் ஏதேனும் அறிகின்றீர்களா? அதாவது இந்த ஹதீஸுடைய இஸ்திலாஹ், ஹதீஸுடைய அந்த புழக்கத்துல இந்த அராய்த்தன் வந்தா அஹ்பிர்னி, எனக்கு அறிவித்து தாருங்கள் என்ற அர்த்தத்திற்கு வரும். சரிங்களா? இன் லஅஃப்து அன் பஅதில் அமலி, அமல்களிலிருந்து சிலவற்றிலிருந்து, அமலில் சிலவற்றில் இருந்து நான் இயலாதவனாக ஆகிவிட்டால், நான் பலவீனமானவனாக நான் ஆகிவிட்டால், ஓ சில அமலை என்னால செய்ய முடியாம போயிருது யார சொல்லலாம். நல்ல நல்ல அமல்கள் இருக்குமா இல்லையா? இந்த நல்ல நல்ல அமல்களை செய்யறத என்னால செய்ய முடியல, எனக்கு என் உடல் ஒத்துழைக்கல, என் மனம் ஒத்துழைக்கல, அதுபோல நிறைய தடங்கள் ஏற்படுது. அப்படி இருக்கக்கூடிய ஒரு விஷயத்தில் நான் லைஃப் ஆயிட்டா, நான் பலவீனமாகிவிட்டால் எனக்கு என்ன விஷயத்தை நீங்கள் கூறுவீர்கள் யார சொல்லலாம், எனக்கு நீங்கள் எதை எடுத்து சொல்வீர்கள் யார சொல்லலாம் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து நான் கேட்ட பொழுது, கால, அவர்கள் சொன்னார்கள், தகுஃபு, நீ தடுத்துக்கொள், ஷர்ரக அனின் நாசி, அந்த மக்களை விட்டும் உன்னுடைய தீங்கினை நீ தடுத்துக்கொள். அப்போ மக்களுக்கு உன்னுடைய எந்த ஒரு தீங்கின் மூலமாக மக்களுக்கு எந்த ஒரு பாதிப்பும் ஏற்படாம நீ பாத்துக்கோப்பா. மக்கள் அவருடைய வாழ்நாளை பார்த்து இருக்கிறவங்க, அதாவது நம்ம தமிழ்ல ஒரு வார்த்தை சொல்லுவோமா இல்லையா, உதவி செய்யாம இருந்தாலும் உபத்திரம் செஞ்சிடாதப்பான்னு சொல்லுவாங்க. இப்போ நம்ம உதவிதான் நம்ம செய்ய முடியல, நீ உபத்திரமாவது செய்யாமல் இரு என்பதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. உன்னால் நன்மைகளையாச்சும் செய்ய முடியலையா, அமலை செய்ய முடியலையா, நீ பாவத்தை செய்யாம இரு, மக்களுக்கு எந்த ஒரு தொல்லையை கொடுக்காத, மக்களுக்கு அந்த மக்களுடைய அந்த வயிற்றுல நீ அடிக்காத, அவர்களுக்கு அநியாயம் செய்யாத என்பதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லினார்கள். இன்னும் சொன்னாங்க, இன்னஹா, எனவே நிச்சயமாக அந்த செயலாகிறது, ஸதகத்துன் மின்க, உன்னிடமிருந்து தர்மமாக இருக்கின்றது, அலா நஃப்சிக்க, உன்னுடைய நப்சிற்கு நப்சிற்கு உன்னிடமிருந்து செய்யக்கூடிய சதக்காவா இருக்கு. அப்போ நீயே தனக்கு தானே செய்யக்கூடிய ஒரு தர்மமா இருக்கு. இப்போ உனக்கு நீயே செய்து கொள்ளக்கூடிய ஒரு சதக்காவாக இதுதான் உனக்கு அமைகின்றது என்பதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அப்போ இதுதான் நியாயம், இப்படியாவது நீ இருந்து கொள், இதன் மூலமாக நன்மைகளை நீ பெற்றுக்கொள்ளலாம். அமல்களை செய்கிற மூலமா நன்மையை பெற்றுக்கொள்ள முடியலையா, பாவத்தை விட்டும் தவிர்த்து கொள். பாவத்தை விட்டு தவிர்த்து கொள்ளாலே போதும். இது உனக்கு நீ செய்யக்கூடிய சதக்கான என்ன அர்த்தம்? சதக்கா எல்லா சதக்காவுக்கும் நன்மை இருக்கு, நன்மை இருக்குதா இல்லையா? இப்போ அதுபோல உனக்கு நீ செய்யக்கூடிய இந்த சதக்காவிற்கும் அல்லாஹு தஆலா நன்மையை வழங்கக்கூடியவனாக இருக்கிறான். அப்போ நீ இந்த நன்மையை பெறுபவனாக நீ ஆகக்கூடும் என்பதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதன் மூலமாக சொல்ல வருகிறார்கள். முத்தஃபகுன் அலைஹி, இந்த ஹதீஸானது புகாரி முஸ்லிம் இருவரை தொற்றும் இத்திஃபாக்க செய்து சேர்ந்து அறிவித்த ஹதீஸாக இந்த ஹதீஸானது இது இருக்கின்றது என்பதை இங்கு பதிவு செய்யறாங்க. அப்போ இந்த ஹதீஸானது இந்த பாபு பயானி கஸ்ரத்து துருக்கில் ஹைர், அதாவது இந்த நன்மை என்ற வழிகள், நன்மையான வழிகள் அதிகம் என்ற இந்த தலைப்பின் கீழ் அமைவதற்கான காரணம் என்னவென்று சொன்னால், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒவ்வொரு அந்த அபூதர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கேட்கக்கூடிய அந்த ஒவ்வொரு கேள்விக்கும் சிறப்பான விஷயத்தை சொல்லிக் கொண்டே வந்தாங்க. சிறப்பான விஷயத்தை சொல்லிக்கொண்டே வந்த ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கடைசியாக ஒரு விஷயத்தை சொல்லும் பொழுது, நான் எந்த அமலையுமே செய்யலைன்னா என்ன பண்றது யார சொல்லலாம் என்று அபூதர் ரலியல்லாஹு அன்ஹு கேட்ட பொழுது, அப்போ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன வார்த்தை, தகுஃபு ஷர்ரக அனின் நாஸ், மக்கள்ல நீ எந்த ஒரு தொல்லையும் பண்ணாதப்பா, உன்னுடைய ஷர்ரின் மூலமாக மக்களை நீ போதுமாக்கி விடு. அப்போ உன்னுடைய ஷர்ரு மக்களை அடைந்திடக்கூடாது, உன்னிடமிருந்து எந்த ஒரு தீங்கும் மக்களில் நிகழ்ந்து விடக்கூடாது, அந்த பாவத்தை நீ செய்யாத. ஃபஇன்னஹா சதக்கத்து மின்க அலா நஃப்ஸி, அது உனக்கே உனக்கு நீ செய்யக்கூடிய தர்மமாக இருக்குன்னு சொன்னாங்களா இல்லையா? இப்போ உனக்கே நீ செய்யக்கூடிய தர்மம்னா அது நன்மையை பெற்றுத்தரக்கூடியதாக இருக்கும். அப்போ நன்மைக்கான வழி இதாகவும் இருக்கு. அப்போ ஒரு அமலை நம்ம செய்ய முடியலையா, ஒரு பாவத்தை நம்ம செய்யாம இருப்போம், யாருக்கும் தீங்கு விளைக்காமல், யாருக்கும் நம்மின் மூலமாக எந்த ஒரு கஷ்டமும் இல்லாம நம் நாம் ஆக்கிக் கொள்ள வேண்டும், அது நன்மையை பெற்றுத்தரக்கூடியதாக இருக்கும் அப்படின்னு ஒரு புது வழியை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் இந்த ஹதீஸின் மூலமாக கற்றுத் தருகிறார்கள். அதன் காரணமாக தான் இந்த ஹதீஸானது இந்த நன்மையான வழிகள் அதிகம் என்ற தலைப்பின் கீழ் பதிவு செய்யப்படக்கூடிய காரணமாக இது அமைகின்றது. இன்னும் நாம் மேலேயே சொல்லப்பட்டது மாதிரி உனக்கு நீ செய்து கொள்ளும் தர்மம் என்ற தலைப்பின் கீழேயும் இந்த ஹதீஸானது அமையக்கூடியதாக இது இருக்கின்றது. இப்போ இந்த இந்த நூற்றி பதினேழாவது ஹதீஸை நம்ம நிறைவு செஞ்சாச்சு. இப்போ இந்த ஹதீஸ்ல கூறப்பட்ட சில வார்த்தைகளுக்கான அந்த அர்த்தத்தையும் அதை எப்படி வாசிக்க வேண்டும் என்ற அந்த முறையையும் நமக்கு இங்கு சொல்லித் தராங்க பாருங்க. அஸ்வானியான், இந்த சுவானியான்னு ஒரு வார்த்தை சொன்னாங்களா இல்லையா, துஐனு சுவானியான் என்பதாக. இந்த சுவானியான் என்ப வார்த்தையை வாசிக்கிறது எப்படின்னா பிஸ்வாதில் முஹ்மலத்தி, புள்ளி இல்லாத அந்த சுவாதை கொண்டு வாசிக்க வேண்டும். அப்போ புள்ளி வச்சா அது லாதா மாறிடும். புள்ளி இல்லாத சுவாதை கொண்டு அது சுவானியா என்பதாக வாசிக்கணும். ஹாதா இதுவே ஹுவல் மஷ்ஹூர், இதுவே மஷ்ஹூராக இருக்கின்றது. மஷ்ஹூர்னா இதுவே பிரபலியமான கருத்தாக, இதுவே ஃபேமஸான கருத்தாக இது இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அப்ப சுவானியா தான் நிறைய இடத்துல உபயோகிக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. இன்னும் சொல்றாங்க, ஒரு இன்னும் ரிவாயத்து செய்யப்பட்டது லாயான், லாயான் என்பதாக ரிவாயத்து செய்யப்பட்டது. அந்த சுவானியான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்களே இல்லையா, துஐனு சுவானியான் என்பதாக. அப்போ சில ஹதீஸ்ல இன்னும் சில ரிவாயத்துல துஐனு லாயான் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கின்றார்கள். இந்த செய்தியை இங்கு பதிவு செய்யறாங்க. பில் முஅஜமா, அந்த புள்ளி வச்ச அந்த லாதை கொண்டு இதை சொல்லியிருக்கின்றார்கள் என்ற ஒரு செய்தியை சொல்றாங்க. ஐ அதாவது இப்போ அதனுடைய அர்த்தத்தை சொல்றாங்க. தா லயாஇன் மின் ஃபக்ரின் அவ் அயாலின், ஏழ்மையின் காரணமாகவோ அல்லது குடும்பத்தார்கள் பிள்ளைகள் காரணமாகவோ. தாலயா, அப்போ தாலயானா என்னன்னா இழப்புடையவர் என்பது அர்த்தம். இழப்பு ஏற்பட்டிருக்குமா இல்லையா? அப்போ தன்னுடைய ஏழ்மையின் காரணமாக சில இழப்பு இழப்புகளை சந்திச்சிருப்பாங்க, நிறைய விஷயத்தை இழந்திருப்பாங்களா இல்லையா? அந்த நபர்களுக்கு தான் தாலயான்னு சொல்லுவாங்க. ஏழ்மையின் காரணமாகவோ அல்லது தன்னுடைய குடும்பத்தார்கள் பிள்ளைகளால அவர்கள் மூலமாக சில பேருக்கு இழப்பு ஏற்பட்டிருக்கும். அப்போ அப்படி இந்த இரண்டின் காரணமாக இழப்புடையவர் என்ற அர்த்தத்திற்கும் இது வரக்கூடியதாக இருக்கும் என்பதை நமக்கு பதிவு செய்து தருகிறார்கள். வனஹுதாலிக்க, இன்னும் அதுபோலவே, எது போலவே இந்த லாயன் போலவே தான் அல் அஹ்ரக், அஹ்ரக் என்ற வார்த்தை என்பதையும் சொல்றாங்க. இப்ப அஹ்ரக்கும் லாயான் கிட்டத்தட்ட ஒரே வார்த்தை தான், கிட்டத்தட்ட ஒரே அர்த்தத்தை கொடுக்கக்கூடிய வார்த்தை தான். கைவிடப்பட்டவர்கள், எந்த ஒரு வழியும் இல்லாத இயலாதவர்கள் அப்படின்லாம் அர்த்தம் வைக்கலாம். அல்லதி அவர்கள் எத்தகையவர்கள் என்று சொன்னால் அவன் எத்தகையவன் என்று சொன்னால், லா யுத்தகினு மா யுஹாவிலு ஃபிஅலஹு, தன் செயலை எவ்வாறு தந்திரமாக செய்வது என்பதை அறியாத ஒருவர் அத்தகையவனாக இருக்கிறான். இப்போ நம்மளுடைய செயல் இருக்குதா இல்லையா, அதை எப்படி தந்திரமா செய்யணும், எப்படியெல்லாம் நம்ம தந்திரமாக நம்முடைய செயலை அமைத்து கொண்டு அந்தந்த தந்திர வேலையெல்லாம் செய்ய தெரியாத ஒரு ஆள் இருப்பான் இல்லையா. இப்ப நம்மளுடைய பாஷையில சொல்லணும்னா ஒரு அப்பாவி, ஒரு அப்பாவியான ஆள் எப்படி பொழைக்கிறதுனே தெரியாது, எப்படி பிறர்கிட்ட பேசணும், எப்படி தந்திரமாக பேசணும், எப்படி தந்திரமாக நடந்து கொள்ளணும், இதெல்லாம் தெரியாத ஒரு அப்பாவி, அப்படிப்பட்டவன் தான் அந்த அஹரக் என்பதை சொல்றாங்க. அதனால்தான் சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், தஸ்னஉ லி அஹரக, அந்த அப்பாவிக்கு நீ வேலை செய்து கொடு என்பதாக இதன் காரணமாக தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அப்போ இந்த அர்த்தத்தில் இந்த அஹரக் என்பது வரும் என்பதை இங்கு நமக்கு தெளிவுபடுத்துறாங்க. அப்போ இன்றைய பாடத்துல இந்த நூற்றி பதினேழாவது ஹதீஸ நம்ம பார்த்தாச்சு. அந்த ஹதீஸ்ல கூறப்பட்ட இந்த வார்த்தைகளுக்கான அர்த்தத்தையும் நம்ம பார்த்தாச்சு. இன்ஷா அல்லாஹ் அடுத்த பாடத்துல இந்த நூற்றி பதினெட்டாவது ஹதீஸை நாம் இன்ஷா அல்லாஹ் இதனுடைய விளக்கத்தையும் தர்ஜுமாவையும் நாம் அடுத்த பாடத்தில் நாம் பார்ப்போம். வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.